Thangamagan இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
வா ராமகிருஷ்ணா, வரதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிட்டோமோ?
ஆமாமா, எல்லாரும் கிளம்பணும்.
எங்க
வேப்பங்குளத்துக்கு தான்.
வெப்பப்படுத்துக்கா? எதுக்கு?
அம்மா அம்மா பயப்படாத, ஒண்ணு இல்லம்மா.
பிறகு ஏன்டா இப்போ வந்து வேப்பங்குளத்துக்கு போகணும்னு சொல்ற?
இருமா சொல்றேன். என்னடா என்ன எங்கேயும் கிளம்ப சொல்ற மாதிரி இருக்கு? வேப்பங்குளத்துக்கு தான்ப்பா. என்ன விஷயமா? நல்ல விஷயம் தான்ப்பா.
அந்த சின்ன குட்டி ஆளாயிட்டால என்ன? அப்படின்னாலும் அவங்க எங்க கிட்ட தானே சொல்லிருக்கணும், உன்கிட்ட போய் சொல்லி அனுப்பியிருக்காங்க.
என்னம்மா என்னன்னு தெரியாம பேசுற? கையிலே கையிலே சீக்கிரமா கிளம்புவோம் வாங்க.
என்ன ராமகிருஷ்ணா,
ராமகிருஷ்ணா, ஏதோ நல்ல விஷயம் இருக்குன்னு தானே சொன்னேன். என்ன நல்ல விஷயம்னு சொல்லாம நீ எங்களை வாங்குங்க. என்ன நல்ல விஷயம்? யாருக்காவது கல்யாணமா? இல்லப்பா, கல்யாணம் முடியற அளவுக்கு அங்க யாரு இருக்கா? பிறகு என்னதாண்ட விஷயம்? அங்க எதுக்கு போனுங்க இப்போ? அம்மா சொன்ன காரணமும் இல்லைன்னு சொல்லிட்டேன், நான் சொன்ன காரணமும் இல்லைன்னு சொல்லிட்டேன். யாரும் உயிரோட வந்த மாதிரிலாம் பேசுற. ஆமாப்பா, அதான்ப்பா உண்மை. என்னடா சொல்ற? ஆமாப்பா, திவ்யா தான்ப்பா உயிரோட வந்துட்டா. திவ்யாவா? ஆமாப்பா,
அப்ப இன்னைக்கு காலையில வேலைக்கு வராம போனது?
அங்கதான் கையில போயிட்டு வந்தேன். அவளை தேடுறதுக்கு தான் முன்னால நான் போய்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு கண்டுபிடிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டோம். யாரெல்லாம்டா? நாங்க அஞ்சு பேர்ப்பா. வினோத், சிவானே, கார்த்திக், கௌதம், அப்புறம் நான். நாங்க அஞ்சு பேர் தான் அவளை தேடிட்டு இருந்தோம். எங்க இருந்தாலாண்டா இத்தனை நாளா? அவளை ஒரு கிழவி தான்ப்பா கடத்தி வச்சிருந்தா. கிழவியா? ஆமாப்பா, அவ இறந்து போயிட்டான்னு சொல்லி ஒரு பாடி கொடுத்தாங்க. அது எல்லாமே அவங்களோட பிளான் பா. போலீஸ்காரனும் இதில் சம்மந்தப்பட்டிருக்கான். என்னடா போலீஸ் எப்படி பண்றாங்க? போலீஸ் தானப்பா அதை பண்ண முடியும். பிறகு எப்படிடா கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்தீங்க? இன்னைக்கு மத்தியானம் மாமாக்கு ஒரு போன் வந்துச்சு. அது திவ்யா தான் கால் பண்ணிருக்கா. எப்படியாவது என்ன வந்து காப்பாத்துங்கன்னு சொல்லி கால் பண்ணா. பிறகு அந்த மொபைல் நம்பர் வச்சு ட்ரேஸ் பண்ணி தான் அந்த இடத்துக்கு போனோம். அங்க இருந்துதாப்பா நாங்க கூட்டிட்டு வந்தோம். இன்னைக்கு தானே திவ்யா கிட்ட இருந்து போன் வந்துச்சு. ஆனா நீங்க மூணு நாள் தேடிட்டு இருக்கீங்கன்னு சொல்ற. நானும் சேர்ந்து மூணு நாள் தேடிட்டு இருக்கேன். ஆனா அவங்க எல்லாம் ஒன்றரை மாசமா தேடிட்டு இருக்காங்க. என்னடா சொல்ற? ஆமாப்பா, இன்னும் தற்கொலை பண்ணிக்க போனா. அந்த விஷயம் உங்களுக்கு தெரியும் தானே? ஆமா, அன்னைக்கு அவன் ஒரு கனவு கண்டிருக்கான். திவ்யா கனவுல வந்து நான் உயிரோடு தானே இருக்கேன், நீங்க எதுக்கு சாகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கனவுல வந்து சொன்னாலாம். அந்த நம்பிக்கையோட தான் அவன் ஒன்றரை மாசமா தேடிட்டு இருந்திருக்கான். அத்தையும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கனவு கண்டாங்களாம். அந்த கனவுல திவ்யா வந்து நான் தான் இருக்கணுமா, என்ன ஏன் தேட மாட்டீங்கன்னு கேட்டாலாம்.
டேய் ராணி கனவு கண்ட பழிக்குமே.
அந்த நம்பிக்கையில தாமா எல்லாரும் முழு மூச்சா தேட ஆரம்பிச்சோம். அப்படி தேடி இன்னைக்குதான் கண்டுபிடிச்சோம்.
எப்படியோடா அவ உயிரோட கிடைச்சாலே அதுவே ரொம்ப சந்தோஷம்.
ஆமாமா.
வினோத் கிட்ட பேசினாலா?
இல்ல கையில வினோத் கிட்ட பேசல.
சரி ராமகிருஷ்ணா, அவ இப்போதைக்கு கோவத்துல இருக்கா, பேசுவா.
ஆமாமா பேசுவா. நீ ஏன்டா வருத்தப்படுது? அந்த பையன் நல்ல பையன்டா, கண்டிப்பா புரிஞ்சுப்பா அவனே. ஆமாப்பா புரிஞ்சுப்பா. சரி வாங்க கிளம்புவோம். நாங்க ரெண்டு பேரும் ரிக்ஷால வரோம். நீ கையில கூட்டிட்டு போடா. சரிப்பா. கையில சக்தி கால் பண்ணி வர சொல்லு. நம்ம எல்லாரும் ஒன்னதான் போப் போறோம்.
சரி ராமகிருஷ்ணா.
நான் ஆட்டோ பிடிச்சு வைக்க, நீங்க வாங்க. சரிடா.
என்ன கையில் கால் பண்றா? இவ்வளவு நேரம் அவ கூட இருந்துட்டு இப்பதானே வீட்டுக்கு வந்தோம். சரி என்னமோ தெரியல, கேப்போம். ஹலோ சக்தி, சொல்லு கையில, என்ன கால் பண்ணியோ? நம்ம இப்ப வேப்பங்குளத்துக்கு போறோம், அதனால கிளம்பி வா. என்ன கையில திடீர்னு வேப்பங்குளத்துக்கு போகணும்னு சொல்ற? கிளம்பி வாடி சொல்றேன். என்ன சொல்லிட்டு போன கட் பண்ணிட்டா? இவ இப்படிதான் எந்த விஷயத்தையும் முழுசா சொல்லாம நம்மள பதற வச்சு கூட்டிட்டு போறதுல அவளுக்கு ஒரு சந்தோஷம். இப்படிதான் அன்னைக்கு இடவெளியில நிக்க சொல்லிட்டு திடீர்னு வந்து வினோத் வீட்டுக்கு போகணும்னு சொல்றாங்க. என்னதான் இவங்க இப்படி இருக்காங்களோ? திடீர்னு வேப்பங்குளத்துக்கு போகணும்னு சொல்றா, என்னவா இருக்கும்? நமக்கு வேப்பங்குளத்துல யாரு தெரியும்? திவ்யா இருந்தா அவளுக்காக நம்ம போனோம்னு இருக்கும். அவளும் இப்ப இல்ல, அப்ப யாருக்காக வர சொல்றாங்க? என்ன விஷயமா இருக்கும்? ஒருவேளை கிளை மண்டை போட்டு போலோ? இருக்கும் இருக்கும். சரி அவளோட போயிட்டு வந்துருவோம். இவளுக்கு போன் பண்ணி எவ்வளவு நேரம் ஆச்சு? இன்னும் வந்திருக்காளான்னு பாத்தியா?
விவரத்தை சொன்னியா?
அத சொல்லல,
வேற எப்படி பட்டுன்னு வருவா?
அதான் வா நான் சொல்றேன்னு சொல்லிருக்கேனே.
இதெல்லாம் பேச்சுக்காவுமா? சொல்லிருக்க வேண்டியதானே, அப்பதானே பட்டுன்னு கிளம்பிருப்பா.
வந்துட்டா வந்துட்டா. ஏன் சக்தி உனக்கு வரதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிட்டு? என்ன நீ ஒழுங்கா காரணத்தை சொல்லி கூப்பிட்ட பத்தியா? நான் உடனே வரதுக்கு கேட்டுக்க வேண்டியதானே? நான் கேட்கலையாங்க, நீ எங்க சொன்ன? நேர்ல சொல்றேன்னு சொல்லிட்டேன். அதான் யோசிச்சு மண்டை பிடிச்சிட்டே வரேன். என்ன போ கிளவி?
ஏ என் பாட்டி நல்லதாமா இருக்கா?
பிறகு
நல்ல விஷயத்துக்காக தான் கூப்பிட்டுருக்கோம், கெட்ட விஷயம்லாம் இல்ல.
ஓ ரம்யாக்காக்கு குழந்தை பிறந்துட்டா? ஏய் மாசம் ஆகலடி. பிறகு எதுக்கு தான்ப்பா கூப்பிட்டீங்க?
வேப்ப குளத்துல நமக்கு யார தெரியும்?
திவ்யா.
அவளை பார்க்க தான் போறோம். கிளம்பு கிளம்பு.
நீ இப்ப என்ன சொன்ன?
திவ்யாவை பார்க்க போறோம்னு சொன்னேன்.
ராமகிருஷ்ணா, திவ்யா
என்ன சக்தி உயிரோட தான் இருக்கா? அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாச்சு, இன்னைக்கு தான் கூட்டிட்டு வந்தோம். நம்ம பார்க்க போவோமா?
ஆ போலாமே.
ஷாக்க கோர நேரம் பண்ணாத, எங்க அம்மா அப்பா முன்னாடி போயிட்டாவ.
சரி ராமகிருஷ்ணா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நம்ம கிளம்பலாம்.
நீ தான் வண்டியை ரிவர்ஸ் எடுக்கணும்.
ஆ போறேன் போறேன். ஆனா எப்படி?
போயிட்டே சொல்றேன்.
சரி ராமகிருஷ்ணா. மருமோனே எங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க அத்தை. என்ன விஷயமோ?
திவ்யாவை கடத்தி வச்ச அந்த கிழவி யாரோ? எங்க உள்ளவா? அவ அட்ரஸ் கொஞ்சம் தாங்க.
என்னத்த நீங்க கேக்குற சைஸ் ஒண்ணு எனக்கு சரியா படலையே.
எங்க பிள்ளைய எத்தனை நாளா காப்பாத்தி வச்சிருந்திருக்கா, அதனால அவளுக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? அதுக்குதான் கேக்குறோம்.
அவ வேற யாரும் இல்ல, பெரிய பொண்ணு உனக்கு தெரியும் தானே, அந்த பார்வதி கிழவி. அவதான் இவ்வளவுக்கும் காரணம்.
யாரு அவளா? யாரோ அவா?
அந்த கிழவியை பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியும் அத்தை.
யார் மருமோனே?
பெரிய பொண்ணு கல்யாணத்துல வச்சு ரம்யா பேசினால
இந்த குழந்தை இல்லைன்னு சொன்னால அவளா?
அவளே தான் அத்தை.
அவளுக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வந்துச்சு கடத்தி வைக்கிற அளவுக்கு?
அவ தம்பி மாதிரி ரெண்டு பேரும் போலீஸும், அதனாலதான் அந்த தைரியம்.
ஓஹோ, போலீஸும் சேர்ந்திருக்கா இதுல?
ஆமாத்த.
அவ அட்ரஸ் கொடுங்க.
எதுக்கத்த சம்பவம் செய்ய போறீங்களா?
பிறகு என் பிள்ளை மேல கை வச்சிருக்கா, அத்தை கிட்ட அவ தப்பிக்க பார்த்தா, அதனால அவளை நான் தலையில அடிச்சிட்டேன்னு சொல்லிருக்கா. அவளை விட்டு வைக்கலாமா? நீங்க ஆம்பளைங்க, அதனால அவளை அடிக்காம வந்துட்டீங்க. ஆனா நாங்க அடிச்ச எந்த பிரச்சனையும் இல்லல.
சரிதான் அத்தை. ஆனா இப்பவே போய் அடிச்சா அவள் சம்பந்தப்பட்ட ஆட்கள் தான் அடிச்சிருக்காங்கன்னு அவ கண்டுபிடிச்சிருவாளே. அதனால கொஞ்சம் இந்த பிரச்சனை ஆறுனதுக்கு அப்புறம் போய் அடிப்போம்.
அப்படி சொல்லுதீங்களோ?
ஆமாத்த,
சரி மருமோனே, நீங்க இவ்வளவு சொல்லுதியே, அதனால நாங்க இப்ப அமைதியா போறோம். அவ அட்ரஸ் மறக்காம தந்துட்டு போங்க.
அது மாமாவுக்கே தெரியும் அத்தை.
சரி மருமோனே, அத்தான் கிட்ட கேட்டுக்கிட்டோம்.
கோவத்தை குறைங்க அத்தை. எங்க ஆத்திரத்தையும் நாங்க அடக்கிட்டு வந்திருக்கோம். என்ன செய்ய?
உடனே அடிச்சாதான் நல்லா இருக்கும், மனசும் திருப்திப்படும்.
என்னத்த செய்ய? நம்மளால என்ன செய்ய முடியும்? இப்பவே ஏதாவது சம்பவம் செஞ்சா போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருவா. அதான் அமைதியா இருக்க வேண்டியிருக்கு.
எப்ப அடிச்சாலும் போலீஸ் பிடிப்பாங்க தானே, அதை இப்பவே செஞ்சிருந்தோம்.
அமைதியா இருங்க அத்தை. இதெல்லாம் சரியான நேரத்துல தான் செய்ய முடியும்.
சரி மருமோனே, உங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டு நாங்க இப்ப போறோம்.
சரி அத்தை.
சரி மருமோனே, வினோத் மருமோன் எங்க?
அவன் அவன் ஃப்ரெண்டோட வெளியே போயிருக்கான்.
திவ்யா வந்துட்டான்னு தெரிஞ்சுட்டு வேற என்ன நீங்க வந்திருக்கீ, அவிய வரல? திவ்யா மருமகன் கூட பேசலையா?
ஆமாத்த.
சரி மருமோனே பேசுவா, எங்க போயிட போறா?
சரி அத்தை.
அப்ப நாங்க போயிட்டு வரோம் மருமோனே.
சரி அத்தை. மச்சான் எங்க?
வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்தாவ, வருவாங்க.
சரி பெரிய பொண்ணு.
வினோத் எப்படி இருக்கான்?
அவனா இருக்கான்.
திவ்யா கிட்ட எப்படி இருக்கேன்னு கேட்டப்போ நான் இருக்கேன் அப்படின்னு தான் சொன்னா. நான் இப்போ வினோத்தை பத்தி கேக்குறேன், நீயும் அப்படிதான் சொல்ற.
என்ன செய்ய? அவன் நிலைமை என்னன்னு எனக்கு தெரியும். வேற எப்படி அவன் நல்லா இருக்கான்னு நான் சொல்ல முடியும்? அதான் நான் அப்படி சொன்னேன்.
சரி சிவா, ரம்யாக்கு வினோத்தை புரிஞ்சுக்கிட்டாங்களா?
யார் அவ தானே? அவன் தங்கச்சி பிள்ளை எப்படி இருக்காளோ அவளும் அதே மாதிரி தான் இருக்கா. கொஞ்சம் கூட.
புரிஞ்சுக்கலையா? சரி சிவா, பாப்போம். வினோத்தை பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆனா அவங்களுக்கு தெரியாதுல.
ஆமாமா, அவனை பத்தி தெரியவே தெரியாது. வீட்டுக்கு வந்து மூணு வருஷம் தானே ஆச்சு, அதனால அவளுக்கு தெரியாதுதான். வினோத் எப்படின்னு திவ்யாக்கு அறவே தெரியாது. ஏன்னா வினோத் கூட ரொம்ப அழைச்சிருக்கா பத்தியா, அதனால அவளுக்கும் தெரிய வாய்ப்பு இல்ல.
சரி சிவா, என்ன சொல்றது, பாப்போம்.
சரி பெரிய பொண்ணு.
அப்ப நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி.
நான் கூட நினைச்சேன் நீ சக்திக்காக தான் அவங்க கூட சேர்ந்து ஏதோ பண்றேன்னு. ஆனா இப்ப தானே தெரியுது திவ்யாவை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கீங்கன்னு.
நாங்க என்ன கையில கஷ்டப்பட்டோம்? வினோத்ல கஷ்டப்பட்டோம்.
சரி ராமகிருஷ்ணா, அவன் ஆளுக்காக அவன் தான் கஷ்டப்படணும்,
அவன் ஆளு கண்டுக்காம போயிட்டால கையில. இவ்வளவு கஷ்டப்பட்டு அவளை காப்பாத்திருக்கான். அவன் எதுவுமே சொல்லாம அழுது சாதிச்சுட்டு போயிட்டு இருக்கா. என்ன பண்ண சொல்ற?
புரிஞ்சு பாரு ராமகிருஷ்ணா.
சரி கையில, அந்த நம்பிக்கையோட தான் இருக்கும். வினோத்தை பத்தி யாரும் திவ்யா கிட்ட பரிஞ்சு பேச வேண்டாம்னு சொல்லிட்டோம்.
பிறகு எப்படி அவளுக்கு புரிய வைக்க?
மெதுவா புரிய வச்சுக்கலாம். என்ன அவசரம்? ரெண்டு பேரும் எங்க போயிட போறாங்க?
எங்க பேர போறவன் நான் சொல்லல, நல்லா ரெண்டு பேரும் இருந்தவங்க இப்படி பிரிஞ்சிருக்கிறத பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்ன கையில பண்ண? இப்போதான் வந்திருக்கா, உடனே சொன்னா இவங்க எல்லாம் ஏண்டிட்டு வராங்க அவங்களுக்காக அப்படின்னு நம்ம மேலே கோவப்படுவா. அதான் கொஞ்சம் இந்த பிரச்சனையை ஆற போடுவோம், அதுக்கப்புறம் மெதுவா எடுத்து சொல்லுவோம், அப்ப புரிஞ்சுப்பா.
சரி ராமகிருஷ்ணா,
கௌதம வினோத்தோட நிலைமையை பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டான். எவ்வளவு சொல்லியும் திவ்யா புரிஞ்சுக்காம போனதை பார்த்து நானும் இப்படித்தானே அன்னைக்கு புரிய வச்சேன், சக்தியை நீ புரிஞ்சுக்காம போன மாதிரி தானே திவ்யாவும் போறான்னு நினைச்சு வருத்தப்படுறான். பொண்ணுங்களே இப்படிதான் போல அப்படின்னு சொல்றான்.
என்ன பண்ண, எங்க நிலைமை அந்த மாதிரி.
சரி கையில அதெல்லாம் விடு.
ரைஸ் மில்க்கு கதிர் வந்தானா?
அவன் இன்னைக்கு வரல ராமகிருஷ்ணா.
என்னவோ ஏன் இன்னைக்கு வரல?
அது அவன் கிட்ட தான் கேட்கணும்.
சக்தி எதுவும் சொன்னாலா? நேத்து அவ வீட்டுக்கு வந்திருந்தானே, நான் கூட பார்த்தேனே.
ஆமா ராமகிருஷ்ணா சொன்னா, நேத்து ஞாயிற்றுக்கிழமைல அத கோயிலுக்கு கூப்பிட வந்திருக்கான்.
அதான் பல்பு வாங்கிட்டானோ?
ஆமா ராமகிருஷ்ணா, சக்தியோட அப்பாவும் விடலையா, சக்தியும் போமாட்டேன்னு சொல்லிட்டாலாம்.
அந்த வருத்தத்துல தான் இன்னைக்கு வராம இருந்திருப்பானா இருக்கும். எங்க குடிச்சிட்டு கிடக்கானோ குடிக்கார பையன்.
நீ போய் பாத்தியாங்க அவன் குடிச்சிட்டு கிடக்கிறத?
என்ன கையில நீ அப்படி சொல்லிட்ட? நான் வெளியே நின்னு பார்த்தேன். என்ன சைக்கோ மாதிரி பேசுறான், ஒவ்வொரு நேரமும் விதவிதமா மூஞ்சி வைக்கிறான். வெளியே வரும்போது கோவத்தோட தானே வெளியே வந்தான். அதை நான் பார்த்தேன். அப்பவே நான் நினைச்சேன் உள்ள போய் பல்பு தான் வாங்கிட்டு வரான்னு.
சரி ராமகிருஷ்ணா, நீ புத்திசாலிதான்.
பிறகு எங்களுக்கு நேத்து வினோத் கொடுத்த டியூட்டி இல்ல அது. நானும் கார்த்திக்கும் கதிரை ஃபாலோ பண்ணணும்னு அதான் அவனை ஃபாலோ பண்ணோம். அந்த கிறுக்கனை ஃபாலோ பண்ணி வேஸ்ட். அவன்கிட்ட போய் திவ்யா இருப்பான்னு நாங்க நினைச்சிட்டோமே.
அந்த கிழவியை யார் ராமகிருஷ்ணா அடிக்காம வந்தீங்க?
அதுக்கு திவ்யா தான் காரணம். அவளை எதுவும் செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டா. அவ சொன்னதுக்கு அப்புறம் மறுப்பு எது? அதான் நாங்க எதுவும் செய்யாம வந்துட்டோம். ஆனா வினோத்துக்குள்ள பயங்கர கோவம் அந்த கிழவி மேல. என்னைக்கு வச்சு விளாச போறான்னு தெரியல. எங்களை கூப்பிட சொல்லியிருக்கோம்.
நீங்களும் யாரும் அவனுக்கு தேவையில்ல, அவனே வச்சு விளாசிடுவான்.
ஏண்டி எங்களை கூப்பிட மாட்டான்னு சொல்றியா?
ஆமா ராமகிருஷ்ணா, நீங்களும் அவனுக்கு தேவையே இல்ல. சரியான சமயம் பார்த்து அந்த கிழவியை விளாசுறானா இல்லையான்னு மட்டும் பாரு.
ரொம்ப உறுதியா சொல்றியே. உன் ஃப்ரெண்டு பத்தி அந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கியா?
ஆமா ராமகிருஷ்ணா, எல்லாமே தெரியும்.
யாருக்கும் அடி கொடுத்ததை நீ பார்த்த மாதிரியே பேசுறியே.
ராமகிருஷ்ணா, திவ்யா பொண்ணுன்னா அவன் பாத்துட்டு இருக்க மாட்டான். அவங்க யார வேணாலும் இருந்துட்டு போகுது, அவன் அடிச்சிருவான்.
நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எங்க பாட்டி கொஞ்ச நாளா கையில கெட்டு போட்டு இருந்ததுக்கு காரணம்
அவனே தான், அவன் தான் ராமகிருஷ்ணா காரணம்.
அப்ப எங்க அம்மையும் பாட்டியும் பைக் வச்சு அடிச்சது வினோத் தானா? பாட்டி அன்னைக்கு வந்து கத்திட்டுல கிடந்தா, எவனோ ஒரு படுபாவி பைக் வச்சு அடிச்சுட்டான், கண்ணு தெரியாத குருட்டு பைய அப்படி இப்படின்னு கண்ணா பேசுனா அது வினோத் தானா?
ஆமா ராமகிருஷ்ணா, தெரியாமலாம் ஒன்னு அடிக்கல, தெரிஞ்சதான் அடிச்சிருக்கான்.
ம் புரியுது புரியுது.
உங்க பாட்டிக்கு அந்த கதினா அந்த கிழவில எந்த மூலைக்கு? அதெல்லாம் சரியா சம்பவம் செஞ்சிருவான்.
சரி பொறுத்திருந்து பாப்போம்.
என் மருமகன் வந்துட்டா, அதனால நான் என்ன யோசிக்கணும்னா ரம்யாக்கு வளகாப்பு பண்ணிடலாம்னு யோசிக்கேன். நீங்க என்ன சொல்லுவீங்க? ஆமா மைனி, சரியா சொன்னீங்க. ஏழாவது மாசம் நடந்துட்டு தான் இருக்கு, அது முடியறதுக்குள்ள வளகாப்பு வச்சிருவோம். சரி ராணி. ரம்யா, நீ என்ன சொல்ற? உங்க ரெண்டு பேருக்கும் என்ன தோணுது?
எனக்கு சம்மதம் தாமா.
ரம்யா, நீ எதுவும் சொல்லாம இருக்கியே? அவங்களே சொல்லிட்டாங்க, இனிமே நானே சொல்றதுக்கு இருக்கு, அதனால எனக்கும் சம்மதம். ரொம்ப சந்தோஷம். அப்ப இந்த மாசம் முடியறதுக்குள்ள ஒரு நல்ல நாள் பார்த்து வளகாப்பு வச்சிருவோம். சரி மைனி, அப்படியே செய்வோம்.
இவங்க என்ன இத்தனை மணிக்கு எந்த ரூட்ல போய்கிட்டு இருக்காங்க? யார பார்க்க போறாங்க? இது வேப்பங்குளத்துக்கு போற ரூட்ல? சரி அப்படி எங்கதான் போறாங்கன்னு பாப்போம். சக்தியுங்களா வாரா? நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல போன் பண்ணுவானே. இவன் என்ன இங்க சுத்தி கலைதான். நேத்து நைட்டு நான் போன் பண்ணல, காலையில நான் வரல. அதை பத்தி கேட்கணும்னு ஒரு அக்கறை கிடையாது. அவளுக்கு என்ன அக்கறை இருக்க போது? அவள் தான் இங்க வந்துட்டானே. பெருமையா என்ன நினைக்க போறா? இப்ப மணி என்ன ஆகுது? இத்தனை மணிக்கு அவ இங்க பார்த்து வருவாளாம். ஆனா அன்னைக்கு காலையில கோயில் கூப்பிட்டு இருக்கேன், இவ்வளவு வர மாட்டேன்ட்டான், அந்த சொட்டைன்னு வர விட மாட்டேன்ட்டான். ஆனா இவ்வளவு நேரத்துக்கு இங்க வந்திருக்கா. கேட்டா நான் ஃப்ரெண்ட்ஸோட தானே வரேன் அப்படின்னு ஏதாவது சொல்லி சமாளிப்பா. அப்ப நான் யாரு? எனக்கு கண்டு அவளுக்கு பயங்க.
அந்த அளவுக்கு அவளுக்கு சொல்லி வச்சிருக்கானுவன். திமிரு பிடிச்சவனுவன். இன்னைக்கு காலையில எங்கேயும் கூட்டம் கூட்டமா போனானுவன். எங்க போனானோ என்ன பிளான் பண்றானோனே தெரியல. எனக்கு உலகத்தை தான் பிளான் பண்றானோன்னு நினைக்கேன். அப்படி அந்த கதிர் விட்டுற மாட்டான். சக்தி எனக்கு தான். வெளிநாட்டுல இருந்து வந்துட்டு போறான், இல்ல வேற கிரகத்துல இருந்தே வந்துட்டு போறான், அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. இந்த கதிர் யாரை பிக்ஸ் பண்றானோ அவன் எனக்கு மட்டும்தான். என்ன நான் சொன்ன மாதிரி வேப்பங்குளத்துக்கு தான் வந்திருக்காவே. இதுக்கு வந்து போகலா இருக்கும் இத்தனை மணிக்கு? என்னன்னு தெரியலையே. ஊருக்குள்ளேயும் போக முடியாது, இவன் வேற போயிட்டு இருக்கானே. இந்த காட்டு பையன் நான் பின்னாடி வரத பார்த்தாலே என்னை அடிச்சு போடுவான். இவ்வளவு தூரம் என்னடா வந்தேன்னு இவனை கண்டு பயம் இருக்கத்தான் செய்யுது. ஒவ்வொரு நேரம் அவன்கிட்ட வீரப்ப பேசிட்டு இருந்திருக்கேன். ஆனா உள்ளுக்குள்ள பயம் இருக்கத்தான் செய்யுது. என்ன இருந்தாலும் வினோத் கார்த்திக் கொஞ்சம் வித்தியாசம் தான். அவங்க எல்லாம் பட்டுன்னு கை நீட்ட மாட்டாங்க. நம்ம என்ன சொன்னாலும் பொறுமையா கேட்டுட்டு இருப்பாங்க. சரி, இப்ப இவங்க இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்காங்களே, என்னன்னு யார்கிட்டயாவது கேட்டாகணுமே. யார்கிட்ட கேட்கலாம்? இந்த துபாக்கூர் கேள்வியில போய்கிட்டு இருக்கா, இவ வீட்டுல இருக்க மாட்டாளா? எந்த நேரமும் வெளியிலே தெரியல. ஆத்தாடி, வண்டி ரிவர்ஸ் எடுத்தா கதிர், எங்கேயாவது கொண்டு போய் மறைஞ்சுக்கோ. இவங்கள என்ன வந்துட்டு போறாங்க? எதுக்கு வந்துட்டு போவாங்களா இருக்கும்? சரி, நமக்கு வேற வழி இல்ல, அந்த கேள்விக்கிட்டே கேட்போம்.
என்னலே நீ இன்னைக்கு வந்திருக்க?
என்ன நீ கூப்பிடாம வந்து நிக்க?
ஏல ஒண்ணு எனக்கு தெரியும்ல, அதனால பாத்து நின்னேன்.
ரொம்ப சந்தோஷம், மறக்காம இருக்கியே.
உன்னை மறக்க முடியுமாலே?
பிறவு நீ எப்படி மறப்ப? நீ என்கிட்ட ஏமாத்தி துட்டு வாங்கிட்டு போயிருக்கியே, பிறகு எப்படி மறப்ப?
ஏமாத்துனாவும் நீ கேட்டதை நிறைவேற்றி கொடுத்துருக்கோம்ல.
சரி சரி போ.
ஏலே என்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு திவ்யா வீட்டை பத்தி.
என்ன விஷயமோ?
காசு
நான் நல்லா பேசல. அன்னைக்கு நான் உனக்கு ரெண்டாயிரம் கொடுத்தது தெண்டோன்னு நினைச்சிட்டு இருக்கேன். இதுல உனக்கு காசு வேற வேணுமாங்க?
ஏல எது பண்ணாலும் இந்த எசைக்கு காசு இல்லாம பண்ண மாட்டா.
சரி, எனக்கு எதுவும் தேவையில்லையே, நீ பாட்டு போக வேண்டியதுதானே. என்கிட்ட வந்து முக்கியமான விஷயம் இருக்கு, அதனால காசு தான் அப்படின்னு சொல்லுவேன்னு சொல்றேன். நான் பாட்டுக்குள்ள போய் பார்க்க போறேன். என்ன யார் கேப்பா?
ஆமா ஆமா, உன்னை எதுவுமே செய்ய மாட்டாங்க பாரு, ஊருக்குள்ள அப்படியே விட்டுருவாங்க. வேற ஆளுக்கு எங்க ஊர்ல வர முடியாதுல, அருவாள் வச்சு வெட்டி விடுவாங்க.
இந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட கதை சொல்லாத. நான் பயப்படுறேன்னு நினைச்சியோ? அதுக்கெல்லாம் அவசரத்தாலும் நான் இல்ல.
ஏன் அப்படி சொல்லும்போது பேர் சொல்லுவாங்கல்ல?
பேர் சொன்னா நான் யாருன்னு கண்டுபிடிச்சிருவல. வேற நீ ஊர் போன டமட்டு அடிப்ப, அது எதுக்கு? உன்னை பத்தி நான் நிறையவே கேள்விப்பட்டிருக்கேன். அதனால எக்காரணத்தை கொண்டு என் பேரனா நான் சொல்ல மாட்டேன்.
ரொம்ப சந்தோஷம் இல்ல?
ஆமாமா, நீ கிளம்பு.
ஏன்னா அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்றேன், அதுக்கு தானே எல்லாரும் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க, உனக்கு தெரியாதா?
அதான் என்ன விஷயமா வந்துட்டு போயிட்டு இருக்காவ?
முதல்ல
திமிரு பிடிச்ச கேள்வி, காசு கேட்டு கை நீட்டுதே, அதெல்லாம் என்னால தர முடியாது.
தர முடியாதுன்னு போல. ஆனா அந்த விஷயத்த சொன்னா நீ எனக்கு ஒரு லட்சம் ரூபாய்னாலும் தருவேன். அப்படியாப்பட்ட விஷயம் அது.
உனக்கு மொத்த விஷயத்த வச்சிருப்ப, இதுக்கு நீ ஒரு லட்சம் ரூபாய் ஆட்டை போடணும்னு நினைக்கியோ? வண்டியில வந்திருக்கான் இவன் எவ்வளவு கேட்டாலும் தருவான் அப்படின்னு நினைச்சிட்டியோ? அன்னைக்கு தான் நான் ஏமாந்துட்டேன், ஆனா இன்னைக்கு நான் ஏமாற மாட்டேன்.
ஏல விஷயம் அப்படியாப்பட்ட விஷயம்ல.
சரி கிழவி, நீ சொல்ற விஷயம் மட்டும் எனக்கு தெரியாத விஷயமா இருந்தா நீ கேட்டதோட டபுளா தரேன்.
இப்போதைக்கு இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கிக்க, மீதியை நீ சொன்னதுக்கு அப்புறம் நான் தரேன்.
சரியில்ல வாங்கிக்கிட்டேன்.
சரி இப்போ சொல்லு.
அன்னைக்கு நீ திவ்யாவை தேடி தானே வந்த?
ஆமா.
இன்னைக்கு போய் பாரு, அவ இருப்பா.
எனக்கு புரியல, என்ன சொல்ல வர? இதனால தெளிவா சொல்ல, அப்பதான் காசு தருவேன்.
ஏல அவ உயிரோட இருக்காளே, வீட்டுக்கு வந்துட்டா, உயிரோட தான் இருந்திருக்கா இத்தனை நாளா?
இவ்வளவுதானாங்கோ? இதான் எனக்கு தெரியுமே.
ஏல இது உனக்கு தெரியாத விஷயம் இல்லையா?
இதெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியும். சரி, தெரிஞ்ச விஷயத்தை தானே சொல்லியிருக்கேன். அந்த ஆயிரம் ரூபாய் தந்துரு.
நான் தர மாட்டேன். இந்த எஸ்கி கிட்ட வந்ததுக்கு அப்புறம் திருப்பி வராது.
அந்த காசு உன் கையில நிக்கவே நிக்காது, போ.
இப்படிதான் அன்னைக்கு கொடுத்துட்டு போகும்போதும் சொன்னேன். நொட்டா கேட்டு தரேனே.
ஏ என்ன கிழவி, அன்னைக்கு இப்படிதான் சொன்னேன் நொட்டாங்கிட்டு தரேன்னு. நான் நொட்டங்கை பழக்கம் உள்ளவனா என்ன? நான் எப்படி சொத்தங்கிட்டு தர முடியும்?
அப்படியா? இருந்தாலும் இது தெரிஞ்சு வச்சுக்க, பணம் கொடுக்கும் போதெல்லாம் சொத்தா கேட்டு தான் கொடுக்கணும்.
சரி கிழவி, இன்னும் அப்படியே செய்றேன்.
அப்ப அந்த ஒரு லட்சம் ரூபா
நீ சொன்ன விஷயம் எனக்கு ஏற்கனவே தெரியும். அதனால நான் எப்படி காசு கொடுக்க முடியும் சொல்லு? நீ தெரியாத விஷயம் சொல்லியிருந்தா ஒரு லட்சம் ரூபாய் என்ன ரெண்டு லட்சம் ரூபாவே தந்திருப்பேன். ஆனா எனக்கு இந்த விஷயம் தெரியும்.
சரியில்ல, நான் உன் நேர்மையை பாராட்டுதேன்.
சரி கேள்வி,
அடிக்கடி வருவியா?
எதுக்கு என்கிட்ட காசு கொடுக்கறதுக்கு தானே அழைத?
நிறைய வச்சிருக்கல, இந்த ஏழைகளுக்கு தந்தா என்ன?
உன் மூக்குத்தியோ வைர மூக்குத்தி மாதிரி இருக்கு, அதை அடகு வச்சு போய் தின்னு போ.
ஏன் இப்படி சொல்லுதே?
எவனாவது எரிச்சவாய் வருவான், அவனை ஏமாத்தி திங்கலான்னு பாக்கியோ?
ஏலே நான் அதுக்கெல்லாம் அப்படி சொல்லுதே? எனக்கு உன்னை பார்த்த உடனே
ஓடி போன உன் புருஷன் ஞாபகம் வந்துட்டோ?
ஏலே யாரு யாரோட சேர்க்க? என் புருஷன் எப்படி இருப்பா தெரியுமா? ஐய கால் தூசிக்கு பெற மாட்டேன் நீலாம். வேற மாதிரி இருக்குன்னு சொல்ல வந்திருக்கேன். உனக்கு இந்த ஆசை வேற இருக்காங்க. கிழவியா இருந்தாலும் பார்க்க அழகா இருக்காளே நினைச்சிருப்ப. ஏன் எம்ஜி கூப்பிட்டவன் அப்பவே போல.
எம்ஜினா யாரு? உன் புருஷன் பேரா?
ஏலே எம்ஜிஆர்ல அவரை நான் செல்லமா எம்ஜி தான் கூப்பிடுவேன்.
உன் கூட காலேஜ்ல ஒண்ணா படிச்சாராங்க.
ஏலே சும்மா இருல, உன்னை பார்க்க என் பேர மாதிரி இருந்துச்சா அதான் உன்னை அடிக்கடி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
அதெல்லாம் வாய்ப்பே இல்ல, போ போ.
நன்றியே கிடையாது.
நன்றி தெரியாம தான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க, புடிங்கிருவோம் பாத்துக்க. ஆத்தாடி, எப்படிப்பட்ட விஷயம் சொல்லிட்டு போயிருக்கோ. வண்டிக்கு போய் உட்காருவோம். அந்த கிழவி வந்து, அப்ப உனக்கு தெரியாத விஷயம் தானா? எனக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் தான் வந்து நின்று போறா. ஐயோ ஐயோ ஐயோ, எப்பேற்பட்ட விஷயத்த சொல்லியிருக்கா. இதுக்குதான் எல்லாரும் வந்துட்டு வந்துட்டு போறாங்களா? என் சக்தி வந்திருக்கா? அப்ப உள்ள போய் பாப்போம். போனா உண்மையிலே அந்த கிழவி சொன்ன மாதிரி அருள் எடுத்து வெட்டிடுவாங்களா? பயமா வேற இருக்கு. சரி, ஏதாவது சொல்லிட்டு போவோம். சக்தி, I am coming. இந்த வீட்டுக்கு முன்னாடி தான் அவங்க வண்டி நிக்குது. அப்ப இந்த வீடு தான் திவ்யா வீடுன்னு நினைக்கேன். சரி பாப்போம். சக்தியை ஒளிஞ்சு நின்னு பாக்குறதே நம்ம வேலையா வச்சிருக்கோம். ஆரம்பத்துல இருந்து இப்படிதானா? சரி, ஆரம்பத்துல தான் ஒளிஞ்சு நின்னேன். இப்ப கல்யாணம் பேசி முடிச்சாச்சு, அப்பவும் ஒளிஞ்சு நின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. எல்லாம் என் தலையெழுத்து. கிட்ட வச்சு பார்க்கணும்னு கூப்பிட்டேன், வரமாட்டேன்னு சொல்லிட்டா. கோயிலுக்கு தானே கூப்பிட்டேன், வேற எங்க கூட்டிட்டு போயிட போறேன்? அவ அம்மன் தானே, அதனால தானே நான் அவளை கோயிலுக்கு கூட்டிட்டு போகணும்னு ஆசைப்பட்டேன். என் ஆசையா அவ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா. சரி புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ, எங்க போயிட போறா? வராங்க வராங்க, ஒரு ஓரமா ஒளிஞ்சு நின்னு பார்த்துட்டு போவோம்.
அண்ணன் என்ன பிஸ்தா பருப்பா காதல் ஏண்டி வெறுப்பா.
முதல்ல வரும்போது இந்த காட்டு பையன் தான் வரான். இவன் முகத்துல முழிக்கவா நான் வந்தேன்? வந்துட்டு வந்துட்டேன், என் சக்தி வந்துட்டா. ரெண்டு நாளா பாக்கல, இன்னைக்கு பாத்துட்டேன். இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு.
அக்கா, கைலக்கா, சக்தியக்கா நில்லுங்க.
கையில திவ்யா வர பாரு.
அம்மாடி உன் அழகு செமதூளு.
டேய் டேய் கதிர் விழுந்துறாதடா. திவ்யா தாவணியில ரொம்ப அழகா இருக்கா.
உன பார்த்துதான் தடுமாறுறேன், புயல் காத்துல பொறியாகிறேன்.
என்ன திவ்யா, அம்மா பலகாரம் செஞ்சாங்க, அதை அத்தை கிட்ட கொடுத்து விட மறந்துட்டாங்களாம். அதான் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க. என்ன பலகாரமோ? முறுக்காச்சி முறுக்கு அதிரசம் தான். நீ வந்துட்டு இன்னைக்கு தீபாவளியா? ஆமாக்கா, அப்படிதான் அம்மா சொன்னாங்க. அதான் இன்னைக்கு தீபாவளி பலகாரம் தந்திருக்காங்க. சந்தோஷம் சந்தோஷம்.
இந்த இன்னொரு தூக்குவாளி யாருக்கோ?
சத்யக்காக்கு எங்க வீட்டுக்கு வர போறவங்க தானே?
ஆமாமா, உங்க வீட்டுக்கு வர போறவங்க தான்.
ரமேஷ்டா
சரிம்மா, வாய் முடிக்கிட்டேன்.
நீ குடு திவ்யா. சரிக்கா.
எப்படிப்பட்ட பொக்கிஷத்தை தவற விட்டுருக்கான் முட்டாப்ப. நம்ம அந்த பொக்கிஷத்தை ஆட்டை போட்டுருவோம்.
சரி திவ்யா, நாங்க போயிட்டு வரோம். சரிக்கா, பாத்து போயிட்டு வாங்க. பாய் திவ்யா. பாய்க்கா. என்கிட்ட எல்லாம் சொல்ல மாட்டீங்க. தப்புதாம்மா, எங்களை மன்னிச்சிரு. போயிட்டு வரேன் காவியா, பாய். பாய்க்கா. பாய்க்கா இல்லக்கா. பாய் மாமா. அதானே அடுத்து எங்க என்ன கேட்டுருவியோன்னு பார்த்தேன், நீயே சொல்லிட்ட. நீங்க என்கிட்ட சொல்லலன்னு தான் நான் சொன்னேன். மன்னிச்சுக்கமா. பரவாயில்லக்கா.
எங்கிருந்தாய் நான் மண்ணில் பிறந்திடும் போது.
டேய் டேய் சக்தி போறாடா. அவ போயிட்டு போறா. இவன் உள்ள போற வரைக்கும் நம்ம நின்னு பாத்துட்டு போவோம். என்ன அழகியா. வினோத் தப்பு செஞ்சுட்டான். இவன் இருக்கான்னு தெரிஞ்சிருந்தா நானும் அவங்க கூட சேர்ந்து தேடி இருப்பேனே. ஒரு போட்டி கூட வச்சிருந்துக்கலாம். யார் கையில முதல்ல மாட்டாளோ அவங்களுக்கு தான் அவான்னு. ச்சே, மிஸ் பண்ணிட்டானே. இப்போ ஒண்ணு கெட்டு போல. இவன் எனக்கு தான். இன்னைக்கு இதுக்குதான் இவ்வளவு பரபரப்பாளன் சொன்னோளா?
யாரிந்த தேவதை, யாரிந்த தேவதை?
என்ன எல்லாரும் போயிட்டாவளா?
ஆமாப்பா, எல்லாரும் போயிட்டாங்க.
சரி, ரெண்டு பேரும் உள்ள போங்க.
சரிப்பா.
இவன் தானே கார்த்திக் பின்னாடி உட்கார்ந்திருந்தாரு. ஓ, யாரோன்னு நினைச்சேன். திவ்யாவோட அப்பா தானா? என் மாமனாரு. அவளை பெத்தவங்க யாரும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன். அதுக்காக வந்த உடனே பொண்ணு உள்ளே போக சொல்லுவாரு. சரி, அதான் போயிட்டாளே, நம்மளும் போவோம். கதிர் அவ வீட்டுக்குள்ள இல்லடா, உன் வீட்டுக்கு போ. ஆமா, இவ கூடவே ஒருத்தன் பிசு மாதிரி ஒட்டிட்டே இருப்பானே, அவன் எங்க? அப்புறம் பரபரப்பா எங்க போனானுல. அப்ப அவன் தானே முன்னாடி போனான். அவன் எங்க போயிட்டான்? இவன் வந்துட்டான உடனே அவன் வந்துருப்பானப்பா. நிழல் மாதிரி தானே இருப்பான். சிவானை கொண்டு போன வண்டியில கூட அவன் இல்லையே. அவன் ஃபேமிலி தானே இருந்துச்சு. எல்லாரும் வந்திருக்காங்க, அவன் மட்டும் வரலன்னா அப்ப அவ்வளவு பெரிய பிரச்சனை. எனக்கு ரொம்ப சௌரியமா போச்சு. ரூட் கிளியரா தான் இருக்கு. சரி பாத்துக்கிட்டேன். செல்லக்குட்டி, ஆமா போயிட்டு வரேன்.